Krishnagiri மாவட்டம் ஓசூர் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்னி பேருந்துகள் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் பிரகாஷ், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, விபத்திற்கான காரணம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வருணியா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கோபச்சந்திரம் பகுதியில் வந்து சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில மேம்பாலம் அமைக்கும் பணிகள் வந்து நடந்து வருகிறது. இதன் காரணமாக அனைத்து வாகனங்களுமே சர்வீஸ் சாலைகள் வந்து இயக்கப்படுவதால் வாகனங்கள் வந்து அப்பகுதியில் மெதுவாக இயக்கப்பட்டு வரும் நிலையில இன்று காலை வந்து ஓசூரிலிருந்து கிருஷ்ணகிரி நோக்கி சென்ற ஆம்னி பேருந்துகள் அடுத்தடுத்து மோதிக்கொண்டு விபத்தில் வந்து சிக்கியது. இதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து போக்குவரத்து பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலையில வந்து இரு புறங்களிலும் வந்து பார்த்தோம்னா 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் வந்து அணிவகுத்து நிற்பதால் வந்து கடும் போக்குவரத்து நெரிசல் வந்து தற்போது ஏற்பட்டு இருக்கிறது. இதன் வந்து ட்ரோன் காட்சிகள் வந்து தற்போது வெளியாகி இருக்கிறது. மேலும் வந்து அந்த பகுதியில் சென்ற வாகனங்கள், அதாவது லாரி, கார் மற்றும் பேருந்துகள் பயணித்த அந்த பொதுமக்கள், அந்த பயணிகளும் தற்போது அந்த பகுதியை வந்து கடந்து செல்வதற்கு பல மணி நேரம் ஆவதால் வந்து பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். வருண்யா.
பிரகாஷ், விவரங்களுக்கு நன்றி.